சென்னை மாநகராட்சியில் ராயபுரம், திருவிக நகர் மண்டலங்களில் தூய்மை பணிகளை தனியாருக்கு விட்டதை கண்டித்தும் பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள் தூய்மை பணியாளர்கள். கிட்டத்தட்ட 10 நாட்களாக இந்த போராட்டம் வந்து ரிப்பன் மாளிகை முன்பு நடந்து வருகிறது. 7 கட்ட பேச்சுவார்த்தை சேகர்பாபு, மேயர் பிரியா எல்லாரும் இணைந்து நடத்தியும் கூட அவர்கள் போராட்டத்தை கைவிடவில்லை. காரணமாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களது கோரிக்கையை பற்றி அவங்க வந்து பேசல, எங்களை இந்த போராட்டத்தை கைவிட்டுட்டு நாங்க இந்த ரிப்பன் மாளிகையிலேருந்து எங்களை அப்புறப்படுத்துறதை மட்டும்தான், அதை பத்தி மட்டும்தான் பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர் சங்கத்துல இருக்கிறவங்க சொல்றாங்க. அதே நேரத்துல திராவிட கழக தலைவர் வீரமணி வந்து தூய்மை பணியாளர் கோரிக்கைகளை வந்து சமூக நீதி கண்ணோட்டத்துல வந்து பரிசீலிக்கணும், இந்த பிரச்சனையை வச்சு அது திமுக ஆட்சிக்கு வந்து எதிராக பிறர் பயன்படுத்த அனுமதிக்க கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இதுக்கிடையில இது குறித்து சேகர் பாபு கிட்ட கேட்கும் பொழுது 2021 எதிர்கட்சி தலைவராக ஸ்டாலின் இருக்கும் பொழுது இந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றி தருவோம்னு சொல்லி தானே அவங்க வந்து எலெக்ஷன்ல நின்னாங்க அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கும் பொழுது, நீங்க என்ன பத்திரிகையாளர்களுக்கு மட்டும்தான் இங்க பேட்டி எடுக்கிறோம், இங்க நான் போய் பிரஸ் மீட் தர்றேன், நீ பத்திரிகையாளர் இல்லை, உனக்கெல்லாம் அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். மேயர் பிரியாவும் இது குறித்து ஒரு பேட்டியில இந்த கோரிக்கைகளை பத்தியே பேசாம அப்படி அப்படியே அதை பேசி ஸ்கிப் பண்ணிட்டே போறதை நம்மளால பார்க்க முடிகிறது.
ரெண்டு விஷயம் இதுல. முதல்ல வந்து அது என்ன மணி சொன்னீங்க?
வீரமணி.
ஓ, அந்த சோத்துக்கு அடி போடுவாரு அந்த ஆள் தானே, அந்த ஈவெரா திடல்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு இருக்கா அப்படி.
ஆமா
வேற ஏதோ என்ன ஏதோ ஒரு சோறு மணிம்பாங்களே, ஏதோ மறந்து ஏதோ ஓசிச்சோறு மணின்னு ஏதோ சொல்லுவா, அவரு தானே.
ஆமா
அது ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னா, அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்படியோ அந்த ஸ்டேட்மெண்ட் அவர் விட்டுருந்தா கூட பரவாயில்ல, இதை திமுக அரசுக்கு எதிராக அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதை வைத்து ஜாதி அரசியலை யாராவது செய்துவிட போகிறார்களே.
ஆமா
அப்ப ஸ்டேட்மெண்ட்ல நீங்க நல்லா என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, அவன் கோரிக்கையை நிறைவேற்றுன்னு சொல்லல, நல்லா கவனிக்கணும். அவங்க கோரிக்கை, அவங்க பிரச்சனைக்கு நீங்கள் செவி மடுத்து சரி பண்ணுங்க சொல்லல. இந்த பிரச்சனையினால எஸ்சி சமுதாயத்தின் எதிரியாக திமுக இருக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு இமேஜ் வராம பாத்துக்குங்க. அதான் அந்த ஸ்டேட்மெண்ட்ல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கிய விஷயம். அப்ப இதெல்லாம் ஏதோ வந்து நாங்க தான் சமத்துவம், சமூக நீதி, தாழ்த்தப்பட்டவர்கள் முன்னேற்றம், இதுக்கெல்லாம் பாடுபடக்கூடியவர்கள்னு சொல்லக்கூடிய ஒரு ஈனத்தனமான கூட்டங்கிறதுக்கு இதையும் கூட ஒரு பெரிய ப்ரூஃப் இல்லை. அதாவது அவன் செத்தாலும் பரவாயில்ல, ஆனா அவனை கொன்னவன் நீதான்னு மட்டும் தெரியாம பாத்துக்கோ. இதுதான் அவருக்குள்ள அட்வைஸ்.
நான் ஒரு தலைவன் கேட்டாச்சுன்னா சமத்துவத்தை இவங்க தான் கொண்டு நட்ட போறாங்களாம் தமிழ்நாட்டில். இப்போ இவனுக்கு எந்த லட்சணத்துல சமத்துவத்தை நாட்டி இருப்பாங்கிறது இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நம்ம பார்த்துக்கலாம். அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி சேகர் பாபுட்ட அந்த கேள்வியை கேட்கும்போது தம்பி எங்க இருந்துன்னு கேட்டோம், நீலம் அப்படின்னா அந்த வே இன் which ஹிட் உனக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. பத்திரிகைக்காரன் கேட்கட்டும், சரி கேட்கட்டும் சொன்னேன்ல, சரியா நாங்களும் தான் கேட்கிறோம் ஐயான்னு ஏதாவது ஒரு பத்திரிகைக்காரனாவது அந்த கூட்டத்துல இருந்து சொன்னானா?
சொல்லவே இல்லை.
அப்போ பத்திரிகைக்காரர்களும் அங்கே மிரட்டப்பட்டிருக்கிறார்களாங்கிற கேள்வி அடுத்தது வருது. சரிதானே? அப்ப அந்த ஆள் இந்த ஆள் ஆஃப் பண்ணுன்னு சொன்னோம்னா இப்ப வேற பத்திரிகைக்காரர்கள் பேசவே முடியலன்னா பத்திரிகைக்காரர்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் தானே தமிழ்நாட்டுல இருக்கு.
நிச்சயமாக.
இப்ப அண்ணாமலைகிட்ட போய் கேள்வி கேட்கும் போது மரியாதை இல்லாமல்லாம் போய் கேள்வி கேட்டீங்களே ஐயா.
ஆமா
அதுல ஷபீர்னு ஒரு பய, அவன் ஒரு ஊச்சாளித்தனம் மட்டும் காட்டக்கூடிய ஒரு பய. அவன் இன்னைக்கு ஏதோ ஒரு பேட்டி கேட்கும்போது எனக்கே உண்மைக்கும் கோபம் வந்தது. அண்ணாமலை இந்த விஷயத்துல ரொம்ப ஏன் பொறுமையா இருந்தாருன்னு தெரியல. அண்ணாமலைகிட்ட கேட்குறேன், இவர் அந்த காலை தூக்கி அந்த இதுக்கு மேல அப்படி வச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தா. வேற யாராவது பக்கத்துல நான் இருந்திருந்தேன்னா நீ காலை பிடிச்சி தட்டி விட்டுருப்பேன். எங்க நீங்க அப்ப இந்த நியாயம் என்ன கண்டிப்பா அங்கேயும் காட்டி இருக்கணும்ல. அப்ப அந்த பயம் உனக்கு இருக்கா இல்லையா? அப்ப நீ மிரட்டப்பட்டிருக்கல, அப்ப ஒரு நியாயமான கேள்வி தானே. சரி சார், அந்த ஆள கேள்வி கேட்க வேண்டாம் சார், நான் கேட்கறேன்னு ஏதாவது ஒரு பத்திரிகைக்காரன் அந்த கேள்வியை கேட்டிருக்கலாம். அப்போ அங்க வந்த பிரஸ்ஸும் செட்டப் செய்யப்பட்டதா? இப்ப என்னடான்னா 7 நாளுக்கு அப்புறம் இப்ப அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்களாம், நீங்கள் இந்த இடத்தை காலி செய்ய வேண்டும், ஏன்னா இது பொதுமக்களுக்கு வந்து இடைஞ்சலாக இருக்கிறது. இப்ப அவங்க கேட்கறாங்க, அப்ப 7 நாளா இல்லாத இடைஞ்சல் ஏன் இப்போ உனக்கு திடீர்னு வந்திருக்கு? இந்த கேள்வியை கேட்கறாங்க. ஏன் இப்ப இங்க இருந்து அம்புட்டு பயலிலே அவுத்து போடுறதுக்கு டெல்லிக்கு கூட்டு போனேன் இல்ல, அப்ப இடைஞ்சல் அங்க உனக்கு தோணலை இல்ல, இப்ப நோட்டீஸ் கொடுக்குற இல்ல 7 நாளாக இடைஞ்சல்னு.
ஆமா ஆமா.
இங்க இருந்து இந்த அம்மனக்குண்டி ஐயா கண்ணுங்க இருந்து வண்டி ஏத்தி இங்க இருந்து ஆரம்பிச்சே இல்லை, அப்ப அங்க போய் அம்மனக்குண்டியோட அந்த பயல படுக்க வச்சு இல்லை, அப்ப அங்க வந்து இடத்துக்கு இடைஞ்சல், அந்த இடத்த வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அப்போ உனக்கு தோணலையா? அப்ப நியாயம் அங்கேயும் அப்ளிகபிள் ஆகணும்ல. வருஷ கணக்கா அவுத்து போட்டு கிடந்தேல. சரி, இவங்க தொடர்ந்து இங்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. சார் என்னமா ஹேண்டில் பண்றாங்க பாருங்க. அதாவது ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி வர்றாங்க, அவங்க கோரிக்கை என்னங்க கூடியதை கூட பிரச்சனைக்கு தீர்வு வருவதற்கு நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். சேகர் பாபுவோட வேர்டு நல்லா கவனிச்சுங்க. அதுக்கு ஏதாவது உதவி செய்ய முடிய மாதிரி கேள்வி கேட்கறதுன்னா கேளுங்க. நாளைக்கு மத்தியானம் மறுபடி பேச்சுவார்த்தை இருக்கும். நாளை மத்தியானத்துக்கு அப்புறம் என்னன்னு நாங்கள் பார்க்குறோம். நாளை மத்தியானம் அவங்கள்ட்ட பேச சொல்லியிருக்கோம், தீர்வு வந்துவிடும். சொல்லக்கூடிய அந்த பாணியிலே என்ன அப்படின்னு சொன்னா அவங்கள ஒரு என்டிட்டியாவே ட்ரீட் பண்ணல. இவங்க எண்ணம் என்னன்னா, என்னடா நீ என்கிட்ட சரிசமமா உட்காந்து பேசுறது, இந்த எண்ண போக்குல தான் பேச்சுவார்த்தையே அங்க நடக்குது.
அப்ப எப்படி இதுக்கு ஒரு தீர்வு வரும்? ரெண்டாவது, நீங்க தானே அன்னைக்கு சொன்னீங்க நாங்க இவங்க அவ்வளவு பேரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும்னு. அப்ப அதை கேட்கும்போது சொல்லலை, பொய் தானே. பொய் சொல்றது திமுகவுக்கு புதுசு இல்லை. ஏன்னா அண்ணாதுரை அந்த காலத்துல ரூபாய்க்கு 3 படி அரிசி சொல்றேன்னு ஏமாத்த தொடங்கின ஆளுதான். இன்னைக்கு வர ஏமாத்து தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. கச்சத்தீவை மீட்க போறேன், இதெல்லாம் நம்ம கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. அதனால திமுக உண்மை சொல்லி கனிமொழி சொல்லலையா, நான் அம்புட்டு கள்ளுக்கடையும் அடைக்க போறேன். அப்புறம் அந்த அம்மாட்ட திருப்பி போய் கேட்டப்புறம் நாங்க அப்படி சொல்லவே இல்லையேன்றுச்சு. ஸோ அதனால இதெல்லாம் மானம் உள்ளவனுக்கு வரக்கூடிய விஷயங்கள். நம்ம இதுல அடிஷ்னலா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க கோரிக்கையை கூட என்ன என்று திருப்பி சொல்வதற்கு கூட இவர்கள் தயார் இல்லை அப்படின்னா அந்த சமுதாயத்தினரை எந்த அளவு திமுக மதிக்கிறதுங்கிறதுக்கு இதையும் கூட ஒரு கேடுகட்ட உதாரணம் எதுவும் இருக்க வேண்டாம். இந்த கோரிக்கையை பத்தியே யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. இது எல்லாத்தையும் கூட இப்ப உடனே எப்படி வந்து எதிர்கட்சிகள் இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுல நரேட்டிவ் செட்டிங் எப்படி கிரியேட் பண்றான்னு. ஏண்டா இப்ப மனுஷனா கூட மதிச்சு இவனை சரிசமமா உட்காந்து பேச வைக்க மாட்டேங்கிறான். எவனும் அதை பத்தி வாயை திறக்கல. மனிதாபிமான ரீதியிலாவது இந்த கோரிக்கையை பரிசீலிக்க முடியுமா, இல்லை ஏதாவது பேசி இது பண்ண முடியுமா? அந்த வார்த்தை கூட இந்த ஓசிச்சோர் மணி வாயில வரல. சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னோன்னா, வேற ஆள் அதை அரசியல் நடத்திடக்கூடாது, அதுக்காக இதை சீக்கிரம் முடிச்சு வை, அந்த ஆளுக்குள்ள ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. மூணாவது, அங்கே மக்களுக்கு நடமாட்டத்துக்கு பிரச்சனை, அதனால அந்த இடத்த விட்டு அந்த இடத்தை காலி பண்ணு. அப்போ இதை கூட கொஞ்சம் அழுத்தமாக திமுகவிடம் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவு அவன் ஆதிக்க ஜாதி மனப்பான்மையில் இருக்கிறான். இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய நேரத்துல நீதிமன்றத்துல இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த வழக்குக்கு வந்து ஒரு வக்கீல் ஆஜராறார். அந்த வக்கீல் பேர் ராமன்னு பேர். அவர் பூணூல்கார், பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர். அவர் யாருக்காக ஆஜராகிறார் அப்படின்னா, இந்த கான்ட்ராக்ட் எடுத்த கம்பெனிக்காக ஆஜராகிறார். இன்னைக்கு இந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு ஒரு கோஷ்டி இருக்கு பத்தியில, அவனுக்கு இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடுறான்.
ஆமா.
அந்த பிரைவேட்டு கம்பெனிக்குள்ள வக்கீல் ராமன் அவருக்குள்ள ஆர்குமெண்ட் எல்லாமே ஜாதிய வன்மத்தை கொண்டதாக இருக்கிறது. சரி, அப்ப அந்த சரி அப்படி இருக்கு, சரி திமுகவுக்குள்ளது ஒத்துக்கல. அப்ப அந்த ராமன் யாரு? திமுக அரசின் அட்வொகேட்டும் அந்த ராமன் தாங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
அப்ப போராட்டம் துப்புரவு பணியாளர்களுக்கு உள்ளது. அவனை மரியாதை கொடுத்து பேச்சுவார்த்தைக்கு கூட உட்கார்றதுக்கு உட்காத்த மனசு இல்லை. ஏன்னா அவன் அந்த ஜாதிக்காரன், நான் ஏன்டா ஒன்னும், நீ என்னடா என்னடா நீ வந்து உட்காந்து சரிசமமா உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துறது, இது இவனுங்களுக்குள்ள இந்த திராவிடத்துக்குள்ள ஆட்டிடியூடு. உனக்கு இதெல்லாம் செய்து தரேன்னு ப்ராமிஸ் பண்ணி தான் எலெக்ஷன் ஓட்டும் வாங்கினது. இப்ப அவனை கழட்டி விட்டு அவனை போராட்டம் பண்றதுக்கு கூட உன்னை ஏத்த மாட்டேன் போடான்னு விரட்டுறதும் திமுக. அவனுங்களுக்கு எதிராக கான்ட்ராக்டை கொடுத்து அந்த கம்பெனி, எந்த கம்பெனி இன்னைக்கு இந்த பிரச்சனை ராம்கின்னு பேர், அந்த ராம்கிக்கு கான்ட்ராக்டை கொடுத்ததும் திமுக. சரி, ராம்கிக்கு ஆதரவாக இன்னைக்கு ஆஜராகக்கூடிய வக்கீல் அவரும் திமுகவின் அரசு வக்கீல் தான் ஆஜராகிறார். இவ எப்படி போகுதுன்னா, அந்த ராமனின் எது ஆர்கியூமெண்ட் வந்து ஜாதிய கண்ணோட்டம் கொண்டதான் எப்படி இருக்கு. அப்ப இந்த ஜாதி அரசியல் என்பது ஒரு ஜாதியை வாழ வைப்பதற்கு இன்னொரு ஜாதியை அழிப்பது கூட கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். நாங்கள் வாழ்வதற்காக அனைவரையும் அழிப்பது, இதுதான் ஜாதி அரசியல். நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப வேற ரெண்டு ஜாதிக்கார, இப்ப ராம்தாஸ் இருக்காரு, அவரு வேற ஏதாவது ஒருத்தரோட ஒரு இடத்துல ஜாதி சண்டை போடுறாரு. அந்த பக்கம் கிருஷ்ணசாமியும் தேவர் சமுதாயத்துக்கு இடையில ஜாதி சண்டை நடக்குது. அங்க என்ன பண்றாங்க, ஏதோ அவன் ஜாதிக்காரன் இவன் ஜாதிக்காரன், ஏதோ ஒரு ஜாதிக்காரனாவது எப்படியோ என்னத்தையோ மாத்தி மாத்தி அந்தந்த ஜாதிக்கு சண்டையை போட்டுக்கிறாங்க. நான் தான் திருமாவளவன் பேரை சொல்லலை, ஏன்னா அவர் துரோகி, அதனால நம்ம அவர் அந்த லிஸ்ட்ல சேர்க்க முடியாது. அவர் என்ன இந்த திராவிட பிராண்டுக்குள்ள வந்துருவார். இங்க பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு ஜாதிக்காரனை காணிச்சு போட்டு ரெண்டு ஜாதிக்கும் துரோகம் பண்றதுன்னு ஒண்ணு பார்த்திருக்கீங்களா? அதுல அவன் மட்டுமே அலைஞ்சுக்கிறான். இதுதான் திராவிடம். இதுதான் இந்த இதுல பாக்குறோம். இப்ப இதுல பாருங்க, இப்ப அந்த கவின் பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கவின் பஞ்சாயத்து ஓடின உடனே இப்ப திடீர்னு என்னடான்னா, இதுக்கு முன்னாடி இங்க எவ்வளவோ ஆணவ கொலைகள் நடந்துகிட்டு தானே இருந்தது.
ஆமா.
நாங்க வந்த உடனே அந்த கோகுல்ராஜ் பஞ்சாயத்து வந்த உடனே இதை உடனடியாக தடுக்க சட்டம் கொண்டோம் இவங்க தானே பேசினாங்க. ஆட்சி முடிய போகுது, இதுவரை சட்டமும் கொண்டு வரல, ஒன்றும் கொண்டு வரல. இவ்வளவு நாளும் இந்த முன்னாடி எக்கச்சக்க ஜாதிய பிரச்சனை, பள்ளிக்கூடத்துக்குள்ள போய் மாணவனை ஜாதியின் பேரில் வெட்டியது எல்லாம் நடந்தாச்சு. அப்பெல்லாம் யாருமே வாயை திறக்கல. இப்ப எலெக்ஷன் வர 8-9 மாசம் இருந்த உடனே திடீர் என்று கவின் பத்தி எல்லாரும் பேசுறாங்க, எதிர்பக்கத்துக்கும் 10 பேர் பேசுறான். அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னா, இது உண்மைக்குமே ஜாதியினால பிரச்சனை இல்லை, ஜாதியை வைத்து பிரச்சனை செய்பவர்களால் பிரச்சனை.
உடனே இப்ப பார்த்தாச்சுன்னா ஒருத்தன் இன்னொரு புது சமூக சீர்திருத்த வியாதி ஒண்ணு கிளம்பி இருக்கு. அது யாருன்னு உங்களுக்கு தெரியும், ஆடு புருஷன் அவருக்கு ஒரு பேர் உண்டு. அந்த ஆள் ஏதோ இப்ப பேசியிருக்கான் கவினை பொறுத்தளவில். அதுக்கு ஒரு 10-50 பயலுகளை உட்கார வச்சு போட்டு, ஆனால் அந்த ஆடு புருஷன் அவர் பேர் அமீரா, இந்த ஆள் பேர் பேசியிருக்கான், எனக்கு ஜாதியெல்லாம் கிடையாது.
அமீர்.
இப்ப இதே மாதிரி ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவன் வெட்டு கொண்டிருந்தால் இன்று பலர் என்று வீதியில் வந்திருப்பார்கள். ஆனால் பண்ணினது அப்படி இல்லை. ஆனால் நான் அப்படியெல்லாம் கிடையாது, நான் யாருன்னாலும் வந்து நிற்பேன். இப்ப நான் இதே ஒரு கேள்வி கேட்கிறேன், இதே அமீர்கிட்ட. ரமேஷ்னு ஒரு ஆட்டோ டிரைவர் நாகர்கோவில் எடடாக்குடியில ஒரு துலுக்க பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்காக வேண்டி மசூதிக்கு பக்கத்துல வச்சு வெட்டி கொல்லப்பட்டான். அன்னைக்கு இந்த ஆடு புருஷன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்? அதே கோட்டாத்துல அந்த பக்கம் சாய்ராபானுன்னு ஒரு குழந்தை, அது ராஜாராம்னு ஒரு பையனை கல்யாணம் பண்ணிடுச்சு. அதுக்குன்னு அந்த ராஜாராம் வீட்டுல இருக்கும் பக்கத்திலேயே அந்த பொண்ணை சரமாரியா வந்து ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு உங்க துலுக்க பையில வெட்டிட்டு போனானே, அன்னைக்கு இந்த கவின் எங்க போயிருந்த அப்படி கேட்கற இல்லை. இப்ப வந்து செத்து போனவன் மட்டும் இந்த சமுதாயமாக இருந்திருந்தால் எப்படி நடந்திருக்கும், இந்த கேள்வியெல்லாம் கேட்கறீங்களே. யாராவது வந்தார்களே? இப்ப இதே கேள்வி நானும் உங்ககிட்ட கேட்கிறேன். அப்ப அது ஆணவ கொலைகள்லாம் இல்லையா? அப்ப நீ எங்க போயிருந்த? அடுத்தவனை பத்தி கையை காட்டுறதுக்கு முன்னாடி நீ என்னத்தை பண்ணினீங்க கூடியது நீயும் சொல்லணும் இல்ல. சரி, இந்த கவின் சம்பவத்துக்கு முன்னாடி வேற பல சம்பவங்கள்லாம் நடந்த, பள்ளிக்கூடத்துல போய் வெட்டியது, அப்ப நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? அங்க ஒரு திமுக காரன் கோயிலுக்குள்ள வந்த ஒரு பட்டியல பையனை அடிச்சு விரட்டினது, அப்ப நீ என்ன பண்ணுன? அப்ப ஏன் குரல் கொடுக்கல? இப்பதான் உங்களுக்கு திமுக காரன் துட்டு கொடுத்து கத்துன்னா அதனால நீங்க கத்துனீங்க, அவ்வளவுதானே. அப்ப நீங்க இதை எதை கவனிக்கணும்னா, தமிழ்நாட்டில் உள்ள பாட்டு இன்னைக்கு நீங்க ஆரம்பிச்சது வீரமணியோட அந்த ஸ்டேட்மெண்ட், இதனால் திமுக அரசுக்கு கெட்ட பேர் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். ரொம்ப வருத்தப்பட்ட அப்படி, அதாவது அவங்களுக்குள்ள நியாயமான கோரிக்கையெல்லாம் நிறைவேறெல்லாம் வேண்டாம், கவர்மெண்ட்டு கெட்ட பேர் வராமல் பார்த்துக்கப்பா, ஆனா நீ பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணு. இது தமிழ்நாடு முழுக்க அது கவின் கொலையானாலும் சரி, அது இன்னைக்கு இங்க நீங்க இருக்கக்கூடிய இந்த உரிமை இந்த போராட்டமானாலும் சரி, இது அனைத்துக்கும் பின்னணின்னு நீங்க பார்த்தே அப்படின்னா ஜாதியை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தும் இந்த திராவிட எச்சங்களுக்குள்ள வேலை தான்.
தூய்மை பணியாளர்கள் போராட்டம்.
அப்புறம் இதுக்கு ஏதோ இந்த போலீஸ் இந்த போராட்டத்தை கம்யூனிஸ்ட்காரர்கள் தான் முன்னெடுக்கிறார்கள் அப்படின்னு இவனுக்கு மானம் கிடையாது. லீலாவதியை கொன்னான்வ. அதே ஊர்ல வந்து கொன்னவங்களுடைய கூட்டணியை வச்சுக்கிட்டு அவன்கிட்ட பார்த்தா என்ன 100 100 200 20 10 10 20 கோடி ரூபாய் வாங்கிட்டு எலெக்ஷன் நின்னான். அதனால அந்த மானமெல்லாம் அந்த கட்சிக்கும் கிடையாது. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு விலை இருக்குங்கக்கூடிய திமுகவுக்கு தெரியும்.
அவங்களும் இழுத்து பார்க்குறாங்க, இது எலெக்ஷன் டைம் ஆச்சே, இழுக்க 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 அதுக்குள்ள விலையும் கொஞ்சம் கூடும். இப்போ ஒன்று பாருங்க, இப்போ வீரமணியோட அறிக்கை, ஐயா கெட்ட பேர் வராமல் பார்த்துக்கோ. இப்போ கெட்ட பேர் வராமல் பார்த்துக்கணும் என்னென்ன, சீக்கிரத்தில் போராட்டத்தை விட்ரா பண்ணணும். அப்போ பேச வேண்டிய ஆளுகளை சீக்கிரம் பேசி முடி, 50 ரூபா ஏக்கரை கூட 10 ரூபாய் போட்டு அதை முடிச்சு முடியா, இந்த மெசேஜை அவர் கொடுத்துட்டார். அதனால இந்த போராட்டத்துல இழக்கப் போகிறது அப்படிங்கக்கூடியது அந்த சாதாரண தொழிலாளிகள். இதில் சுகம் அனுபவிக்க போகிறதுங்கக்கூடியது இங்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் இந்த போராட்டத்தை பின்னாடி இருந்து தூண்டிக்கிட்டு எதிர்பக்கத்திலையும் இதுக்கு பேசிக்கிட்டு இருந்து வாங்கக்கூடியவர்கள். ஏன்னா துப்புரவு தொழிலாளர்களை பொறுத்தளவுல வேற மாநிலங்களையும் கூட இந்த மாதிரியான பணியாளர்களுக்குள்ள இறப்பு அதிகம் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழகம். பல அறிக்கைகள் இதை பத்தி வந்திருக்கு. அப்பவுமே எந்த நடவடிக்கையுமே இந்த அரசு எடுக்கலையே. அது மட்டும் இல்லாம இந்த துப்புரவு பணியாளர்களுக்காகவே ஒரு ஸ்கீம் மத்தியில நரேந்திர மோடி அரசு கொண்டு வந்தது. அது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வெஹிக்கிள்ஸ் இப்போ வந்து இவங்க வந்து மேனுவலா போய் இந்த ஸ்கேவெஞ்சிங் பண்ண வேண்டாம், அதுக்குள்ள எக்யூப்மெண்ட்டு இதுக்கு லோன் கொடுத்து அவங்க தொழில் பண்ணணும்னு. அதுலயே ஊழல் பண்ணது திமுக. அது இடையில கூட அது மாட்டிச்சு. அதனால இந்த சமுதாயத்துக்கு துரோகம் செய்வது என்பது அவங்களுக்கு வந்து முன்னாடி வந்து அந்த சமுதாயங்களுக்காக வேண்டி வந்த பணத்தை கலர் டிவிக்கு டைவர்ட் பண்ணி விட்டது, வேற சில ஸ்கீம் பணத்தை டைவர்ட் பண்ணியிருக்காங்கன்னு இப்போ எஸ்சி கமிஷன்லேருந்து நோட்டீஸ் வந்திருக்கிறது தமிழ்நாட்டுக்கு. டார்கெட்டடாக சொல்லியாச்சுன்னா இவங்களுக்குள்ள ஸ்கீம்லேயே ஊழல் நடத்தியிருக்கிறது இது. அதனால நான் எப்பவுமே நான் சொல்லக்கூடிய வார்த்தை தான், நான் மறுபடியும் அதை நினைவுபடுத்துறேன். ராமசாமி நாயக்கன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான் நான் திருப்பி சொல்றது. அதாவது இவங்கெல்லாம் படிச்சதுனால தான் வேலை இல்லா திண்டாட்டம் வந்தது. இது ராமசாமி நாயக்கன் சொன்னது. இந்த சமுதாயத்து பெண்களெல்லாம் நாங்க துணி மேல போட்டதுனால தான் துணி விலை ஏறியது. அதனால இந்த சித்தாந்தத்தில் உள்ளவர்கள் இந்த சமுதாயத்தை இப்படித்தான் நடத்துவார்கள். யோசிச்சு பாருங்க, கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவனுக்கே பிளாஸ்டிக் சேருக்கு மேல கொடுக்கறதுக்கு யோசனை ஒண்ணாது. வேற விடுதலை சிறுத்தைக்காரன் வந்து லோக்கல்ல வந்து சீட்டு பேரும் பேச வச்சுன்னு எல்லாரையும் நிக்க வச்சு தான் பேச வைக்கிறாங்க. ஸோ இதுதாங்க திமுக மைண்ட் செட்டு. அதனால அவங்க வந்து அவங்க 7 நாள் அவங்க சொல்ற கோரிக்கை வேணும். ஏன் எங்களை பேச்சுவார்த்தையை கூப்பிடுறீங்க, எங்க கோரிக்கையை பத்தியே பேசாம நீ முதல்ல இதை காலி பண்ணிட்டு போ அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ என்னுடன் சரிசமமாக பேச தகுதியற்றவன். இதை திமுக எல்லா தளத்திலும் வெளிப்படுத்தி வருகிறது என்பதை இது உறுதி செய்வதாக நான் பார்க்கிறேன்.